ஓ முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய வாக்கை உன் செவிகள் இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த கணத்திலிருந்து உன் வாழ்வில் சரியில்லாமல் இருந்த விஷயங்கள் எல்லாம் சரியாகிவிடும். சுகமில்லாமல் இருந்த விஷயங்கள் எல்லாம் சுகமாக மாறிவிடும். உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்துவிடும். இன்றைய தினத்தில் உன் வாழ்விற்குள் நான் முழுமையாக நுழைந்திருக்கின்றேன். இனி நீ கவலைப்படவோ கஷ்டப்படவோ கண்ணீர் சிந்தவோ வருத்தப்படவோ எந்த ஒரு விஷயமும் உன் வாழ்வில் இருக்கப் போவது இல்லை. உன் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை பாரங்களையும் என் முன்னால் அப்படியே இறக்கி வைத்து விடு. உன் மனதை முழுவதுமாக லேசாக வைத்துக்கொள். பாவங்கள் என்ன செய்தேனோ அப்பா முருகா, இவ்வளவு கஷ்டங்கள் பட்டு கொண்டிருக்கின்றேனே என்று மனதிற்குள் ஆதங்கப்படாதே. பாவக்கணக்கு எல்லாம் நீ அனுபவித்த சோதனைகளின் மூலமாக நீ கழித்து விட்டாய். புண்ணியத்தின் பலனை இனி வரும் நாட்களில் முழுவதுமாக நீ பெறுவாய். உன் மனதை போட்டு கவலைப்படுத்தி கொண்டிருக்கின்ற அத்தனை விஷயங்களும் இன்றைய தினத்தோடு முழுமையாக முடிவுக்கு வரும். ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரப்போகின்றது. உனக்கு தேவையான எல்லா செல்வ வளங்களையும் கொடுத்து செல்வம் நிறைந்த வாழ்க்கையை நான் உன்னை வாழ வைப்பேன். வசதி வாய்ப்போடு நான் உன்னை வாழ வைப்பேன். மனதில் நிம்மதிதான் இல்லை, வாழ்க்கையில் மகிழ்ச்சிதான் இல்லை என்கின்றாயா? அத்தனையையும் கொடுத்து நான் உன்னை மனநிறைவடைய செய்வேன். என்னென்ன தேவைகள் இருக்கின்றதோ அத்தனை தேவைகளையும் கொடுத்து நான் மகிழ்ச்சியாக வாழ வைக்க உன் வாழ்வை நோக்கி நான் வந்தே விட்டேன். கடன் பிரச்சனையில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால் அந்த கடன் பிரச்சனைகளிலிருந்து என்னுடைய பக்தர்களை விடுவித்து அத்தனை பிரச்சனைகளையும் சமாளித்து வாழ்க்கையில் வென்று காண்பிக்கக்கூடிய அளவிற்கு சாதனையாளனாக முன்னேற்றி காண்பிப்பதை நிச்சயமாக நான் என் பக்தர்களுக்குள் நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து அத்தனையையும் சமாளித்து நீயும் உன் வாழ்க்கையை வென்று காண்பிப்பாய். என்னுடைய பார்வை உன் மீது பட்டிருப்பதால் உன் பிரச்சனைகளிலிருந்து நீ சுலபமாக வெளிவந்தும் விடுவாய். உன் வாழ்வில் முழு மகிழ்ச்சியை கொடுத்து உனக்கு நான் பாதுகாப்பையும் கொடுப்பேன். உன் வாழ்க்கை துணையோடு இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். நீயும் உன்னுடைய துணையும் ஒற்றுமையாக உன்னுடைய குடும்பத்தை முன்னேற்ற எல்லா வழிவகைகளையும் செய்து கொண்டு முன்னுக்கு வருவீர்கள். உன் கஷ்டங்களை எல்லாம் பார்த்து கொண்டு இனியும் நான் அமர்ந்திருக்க போவது இல்லை. அனைத்து கஷ்டங்களையும் தீர்த்து வைத்து உன்னை சந்தோஷப்படுத்தப் போகின்றேன்.
தீராத பிரச்சனைகள் எதுவும் இல்லை. எல்லா பிரச்சனைகளும் தீரக்கூடியது. இனி உன் வாழ்க்கை மிகவும் சொர்க்கமாக மாறும். சந்தோஷம் என்பது நிலைத்து இருக்கும்படி நான் உன் வாழ்வில் நுழைந்து விட்டேன். எதுவுமே நிரந்தரம் இல்லை என்றாலும் என் பிள்ளையின் கண்ணீரை துடைப்பதற்காக மகிழ்ச்சியை நிரந்தரமாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் அமைத்து விடுவேன். என்னால் முடியும், நிச்சயமாக நம்பு. சக்தி நிறைந்த நான் என்னுடைய அனைத்து சக்திகளையும் உன்னுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி எதிர்மறையான விஷயங்களையெல்லாம் ஒழித்து கட்டிவிட்டு உன்னுடைய நல்ல குணத்திற்கு, தூய எண்ணத்திற்கு ஏற்ப நிம்மதியான வாழ்க்கையை பரிசாக கொடுக்க வந்திருக்கின்றேன். சில சமயங்களில் இழந்ததை நினைத்து, உன்னை விட்டு விலகி சென்றதையெல்லாம் நினைத்து வருந்தி கொண்டு இருக்கின்றாய். எதற்காக கவலைப்படுகின்றாய்? பிரிந்து சென்றவர்கள் உன் அருமை தெரியாதவர்கள், உன்னுடைய அன்பின் பாசத்தை புரியாதவர்கள். காலத்தின் சதியால் பிரிய வேண்டிய நிலை ஏற்பட்டு இருக்கின்றது. அனைத்தையும் மீட்டு கொடுத்து இழந்த சந்தோஷத்தை நான் மறுபடியும் உனக்கு பெற்று கொடுப்பேன். நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் செயல்பட்டால் உன் வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் நடந்து கொண்டே இருக்கும். எல்லா விதமான நன்மைகளும் வளங்களும் செல்வங்களும் உன் வாழ்வில் குவிந்து கொண்டே இருக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை என்னால் நல்லபடியாக மாற்றிக் கொடுக்கப்படும். உன்னை தேடி நானே வந்திருக்கின்றேன். இனி எந்த ஒரு ஆபத்தும் உன்னை நெருங்க விட மாட்டேன். உனக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் பாதுகாப்பு கவசமாக நான் இருக்கும் பொழுது நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அத்தனை நன்மைகளும் உன்னுடைய வாழ்வில் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட மனிதர்களும் இருப்பார்களா என்று நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு பல கசப்பான நிகழ்வுகள் உன்னுடைய வாழ்க்கையில் அவர்களால் அரங்கேற்றப்பட்டு இருக்கின்றது. எது உன் வாழ்க்கை நடந்த பொழுதிலும் நீ பிறருடைய நலனிலிருந்து சிறிதும் அக்கறை குறையாமல் இருந்திருக்கின்றாய். பிறரும் நன்றாக வாழ வேண்டும் என்று மனமாற நினைத்து இருக்கின்றாய். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அனைத்து விஷயங்களையும் சரி செய்து உன் வாழ்வின் பொன்னான நாட்களாக, நேரங்களாக இனி வரும் நாட்களை தொடங்க வைக்க இன்றைய தினத்தில் வந்திருக்கின்றேன். நடக்கப் போகும் விஷயங்களை பார்த்து இனி நீ பூரிப்படைவாய், புன்னகைக்கப் போகின்றாய். பல முக்கியமான விஷயங்களை நடத்தி கொடுக்க போகின்றேன். உன் மனமானது படும் கவலைகளுக்கு எல்லாம் அளவில்லாமல் போய்கொண்டே இருக்கின்றது. அந்த கவலைகளுக்கு முற்றுப்புள்ளியை வைத்து அளவில்லாத இன்பத்தை இன்றைய தினத்திலிருந்து உன் வாழ்வில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். சங்கடங்களால் தினம் தினம் பரிதவித்து கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சேர வேண்டிய அத்தனை நன்மைகளும் வந்து சேர்ந்தே தீரும். நீ எதிர்பார்த்தது இன்னும் நடக்கவில்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை கஷ்டப்படுத்துகின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு காணாமல் போகும். என்னுடைய அருள்மழையை பொழிந்திருக்கின்றேன். உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நீ எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பாகவே உன் வாழ்வில் வந்து சேரும்.
பல சோதனைகளை கொடுத்து உன்னை நான் மனிதனாக மாற்றிக்கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு நிகழ்விலும் ஒவ்வொரு பாடத்தை கற்றுக் கொடுத்து நீ வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்று அர்த்தத்தையும் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்த்த அனைத்தும் உன் கண்களில் வந்து சேரும்படி நிச்சயம் வழி செய்வேன். உன் மனம் பலவிதமான குழப்பங்களையும் கலக்கத்தையும் சுமந்து கொண்டு வருகின்றது. அத்தனையையும் தெளிவாக மாற்றி நான் உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். உன் பிரச்சனைகள் எங்கிருந்து வருகின்றது என்று தெரியாதபடி வந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் அத்தனை பிரச்சனைகளையும் நான் தவிடு பொடியாக்க நானும் முன் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எல்லாவற்றையும் நான் சரி செய்து கொடுப்பேன் என்று நம்பு. மனதிற்குள் எது கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அது கிடைக்கும். பல வாய்ப்புகளை கொடுத்து உன்னை வளப்படுத்துவேன். உன்னுடைய உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும்படி நான் உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். இந்த முருகனுடைய துணை உனக்கு முழுமையாக இருப்பதால் எதை பற்றிய வீண் பயமும் கலக்கமும் வேண்டாம். அனைத்தும் சரியாகிவிடும் என்று என் மீது முழு நம்பிக்கை வை. அந்த நம்பிக்கையாக நானே உருமாறி உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை நன்மைகளையும் நிகழ்த்தி கொடுப்பேன். உன்னோடும் உன்னுடைய குடும்பத்தோடும் துணை வந்து செல்வ செழிப்போடு வாழ வைப்பேன். போராட்டம் நிறைந்த வாழ்க்கை முடிவுக்கு வரப்போகின்றது. பூந்தோட்டத்தில் இருப்பதை போன்ற குதூகலமான வாழ்க்கை உன் அருகில் வரப்போகின்றது. உன் வாழ்க்கையை செழிப்பாக மாற்ற, வளமாக மாற்ற, பசுமையாக மாற்ற, நிம்மதியாக மாற்ற அனைத்து வழிவகைகளையும் இன்றைய தினத்தில் செய்து கொடுத்தே தீருவேன். எல்லா அதிசயங்களையும் இனி வரும் நாட்களில் நீ அனுபவிப்பாய். என் மீது நீ காட்டும் இந்த உண்மையான பக்திக்கும் உன்னுடைய நியாயத்திற்கும் நேர்மைக்கும் பல பரிசுகள் இனி உனக்கு காத்திருக்கின்றது. ஒவ்வொரு மகிழ்ச்சியும் உன்னை பூரிப்படைய செய்யும். நல்லது நடக்கும்.